வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக வலுப்பெறும். தீவிர புயலாக வலுப்பெற்று மே 26ஆம் தேதி நள்ளிரவில் வங்கதேசம் அருகே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். புனேவில் 17 வயது சிறுவன் தொடர்புடைய போர்ஷே கார் விபத்தின் பழியை குடும்ப ஓட்டுநர் மீது போட முயற்சி நடந்ததாக காவல் ஆணையர் தகவல். விபத்து நடந்த பிறகு காரை ஓட்டியது தான் என ஒப்புக்கொண்டால் ஓட்டுநருக்கு பணம் கொடுக்க பெற்றோர் முன் வந்ததாகவும் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தெற்கு பாளையத்தைச் சேர்ந்த சண்முகசுந்தரம் பாப்பாத்தி இவர்களுடைய மகள் 7ஆம் வகுப்பு மாணவி எஸ். தாரணிகா அவர்கள் தாய்லாந்து நாட்டில் பாங்காக் நகரில் சர்வதேச அளவில் நடைபெற்ற யோகா போட்டியில் கலந்து கொண்டு 3வது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் காரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முல்லை பெரியாறு அருகே புதிய அணை கட்டவும் பழைய அணையை இடிக்கவும் அனுமதி கோரி மத்திய அரசிடம் கேரள அரசு விண்ணப்பித்துள்ளது. தற்போதுள்ள அணை கட்டப்பட்டு 128 ஆண்டுகள் ஆனதால் பாதுகாப்பு கருதி புதிய அணை கட்டவுள்ளதாக கேரள அரசு தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட முறையில் பாஜக பெற்ற வாக்குகள் எங்களை தாண்டி இருந்தால் நாம் தமிழர் கட்சியை கலைத்து விடுவதாக சீமான் தெரிவித்துள்ளார். சென்னையில் சீபா ஆதித்தனார் சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு பேட்டியளித்த நாம் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு யார் மூன்றாவது பெரிய கட்சி என்பது தெரிந்துவிடும் என கூறினார். அரசு பேருந்தை மடக்கி ஸ்பாட் ஃபைன் போட்ட போக்குவரத்து போலீசார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சீட் பெல்ட் அணியவில்லை, சீருடை சரியாக அணியவில்லை என அரசு பேருந்துக்கு அபராதம் விதித்து வரும் நிலையில் ஈரோட்டிலும் விதியை மீறி ஓட்டி வந்ததாக கூறி நடவடிக்கை. கடந்த ஆண்டில் நெட்ஃபிளிக்ஸ் வாயிலாக ஸ்ட்ரீமிங் செய்யப்பட்ட இந்திய திரைப்படங்கள் மற்றும் வெப் சீரிசுகள் 100 கோடிக்கும் அதிகமாக பார்க்கப்பட்டதாக தகவல். உலகிலேயே முதல் முறையாக இங்கிலாந்தில் உள்ள சொலிஹூஸ் நகரத்திற்கு பிறகு இந்தியாவில் தயாரிக்கப்பட இருக்கும் ரேஞ்ச் ரோவர் சொகுசு கார்கள். பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தங்களை தாக்கினால் பிரிட்டன் மோசமான விளைவுகளை சந்திக்கும் என்று ரஷ்யா எச்சரிக்கை. குன்னூரில் உள்ள சிம்ஸ் பூங்கா உருவாகி 150 ஆண்டுகள் ஆகியுள்ளதால் பூங்காவில் உள்ள மரங்களின் பெயர் மற்றும் அதன் வகைகளை அறிந்து கொள்ள வசதியாக QR board அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு இந்த வசதி உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.